ஏய் பப்பு, நாளைக்கு உனக்கு பர்த்டே இல்ல, என்ன சும்மாவே இருக்கும், என்ன பிளான் பண்ணலாம்?
நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ வீட்லயே செஞ்சிடுறேன்.
ஆஹ் என்ன எஸ் செய்யுது? இல்ல ஒரு ஐடியா பண்ணலாம். பேசாம என்ன பண்ணலாம், நாளைக்கு நான் மூவி ஷோ புக் பண்றேன், நான் மூவி எல்லாரும் மூவிக்கு போலாம்.
என்னது இந்த குழந்தைங்க வச்சுக்கிட்டு மூவிக்கு போறதா? அவங்க பார்க்க விடுவாங்களா என்ன?
என்ன பாப்பா, நாளைக்கு பர்த்டேவா உனக்கு?
ஆமா மம்மி, அதுதான் சொல்றேன், மூவி போலான்ற. இவ பாருங்க என்னமோ இது முடியாது அது முடியாது, பாப்பா இப்ப சாக்கு சொல்லிட்டு இருக்க பாருங்க.
நீங்களே சொல்லுங்க மம்மி, குழந்தை வச்சுக்கிட்டு மூவிக்கு போக முடியுமா?
அதனால என்னம்மா, உனக்கு இந்த சின்ன வயசு தானம்மா, இப்பதான் எல்லா நாலு இடத்த சுத்தி பார்க்கணும். நாலு ஆக ஆக குழந்தைங்களும் வளர்ந்துருவாங்க, உனக்கு பொறுப்பு அதிகமாயிடும். அதுக்கப்புறம் நீ நினைச்சு பார்த்தா கூட அது போக மனசு வராது. உனக்கு வயசாச்சுன்னு நினைச்சுக்கோ. நாளைக்கு இப்ப இருக்கிற டைம் அப்ப கிடைக்காது. ஆனா நினைவுகள், நீ சுத்துற நினைவுகள் இருக்கு பாத்தியா, அது உன்னை எப்பவுமே தொடர்ந்து இருக்கும். குழந்தைங்க தானே, நான் பாத்துக்கிறேன், சின்ன பிள்ளைங்க தானே, நீங்க நாளைக்கு ஜாலியா போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன், சரியா?
சரிங்க மம்மி.
அதான் நாளைக்கு சொல்றேன், நாளைக்கு கண்டிப்பா நீ ரெடியா இரு. நம்ம இப்பயே நான் டிக்கெட் புக் பண்றோம், நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் கண்டிப்பா மூவிக்கு போறோம், ஓகேவா?
கிளம்புங்க.